தீபாவளிக்காக நிறைய சேல்ஸ் வந்து போயிட்டுருக்கு தூத்துக்குடியில். ஆனால் இந்த ஒன் சிக்ஸ்டி ருபீஸ்க்கே எந்த பொருள் எடுத்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு இது பல மாதமாக போட்டுக்கிட்டு இருந்தாங்க. வீடியோ மட்டும் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி ஒரு டைம் போயிட்டு வந்திருக்கிறேன். ஸோ இந்த தடவை சும்மா ஏதாவது புதுசாக பொருள் இருக்கான்னு பார்க்க போயிடலான்னு போனேன். பட் அப்படி எதுவும் பெருசாக தெரியல. ஒன் சிக்ஸ்டி ருபீஸ்ன்னு சொல்லி போட்டிருக்காங்க. பட் எல்லாமே ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் கிடையாது. அங்கே ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பாங்க, அது கீழே இருக்கிற ப்ராடக்ட் மட்டும் தான் ஒன் சிக்ஸ்டி. மீதி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க இண்டிவிஜுவலாக ப்ரைஸஸ் வச்சுருப்பாங்க. உள்ளுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இருக்குது. A to Z நிறைய பொருட்கள் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் டூ ஹண்ட்ரட் நினைக்கிறேன். நான் பார்த்தது வரைக்கும் எல்லாமே டூ ஹண்ட்ரட், அதுக்கு மேலே ப்ரைஸ் எதுவும் பார்க்கல. எல்லா ஐட்டம்ஸும் இருக்குது. பட் என்னென்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ்லாம் கொஞ்சம் பார்த்து வாங்க. ஒர்க் ஆகுமான்னு தெரியாது, அதுமாதிரி லாங் லைஃப் வருமானு தெரியாது. ஏன்னா எல்லாமே வந்து கொஞ்சம் அவுடேட்டட் ப்ராடக்ட் தான். டாய்ஸில் கொஞ்சம் நிறையா வச்சுருந்தாங்க. ஆர்சி கார்ஸ் இந்த மாதிரி ஒரு சில கார்ஸ் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த மாதிரி போட்டு வச்சுருந்தாங்க. பட் வந்து இது பார்த்திங்கன்னா எல்லாமே அவுடேட்டட். மேபி அவங்க வேண்டான்னு சொல்கிற ஸ்டாக்ஸை தான் இவங்க வந்து எடுத்து சேல் பண்ணுறாங்க. டூ ஹண்ட்ரட் அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ உங்களுக்கு இன்கேஸ் செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. பெய்ட் ப்ரொமோஷன்லாம் கிடையாதுங்க. நான் ஆக்சுவலாக வந்து ஒரு பொருள் வாங்கணுன்ட்டு தான் போனேன். அதுக்காக தான் நான் சேல்ன்ட்டு போனேன். இதுக்கு முன்னாடி ஒரு டைம் நான் போயிருக்கேன். போயிட்டு டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து ட்ரிம்மர் ஒன்று வாங்கினேன். எமர்ஜென்சிக்கு வேறு எல்லா இடத்துலையும் அதிகமாக இருக்குது, கம்மியாக வாங்கலாம்னு சொல்லிட்டு போய் வாங்கினேன். ஒர்க் ஆகிட்டு தான் இருக்குது. பட் லாங் லைஃப் வருமானு கேட்டிங்கன்னா அது தெரியல எனக்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மற்ற ட்ரெஸ்ஸஸுமே நிறையா வச்சுருக்காங்க. ஆனால் ட்ரெஸ்ஸஸோட ப்ரைஸ் வந்து கேட்கல. ஆனால் டூ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சுக்கு தான் ட்ரெஸ்ஸஸ் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா அங்கே நீங்கள் ரேட்டு கேட்டுக்கோங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அது போக உங்கள் டாய்ஸ் எல்லாமே வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு பொருளும் பார்த்து வாங்குங்க. ஏன்னா மோஸ்ட்லி எல்லாம் டேமேஜ் பொருள் தான் நிறையா வச்சுருப்பாங்க. இவங்களும் பார்த்திங்கன்னா இன்ஸ்டாகிராமில் ஆஹா ஓஹோன்னு சொல்லி ப்ரொமோஷன் பண்ணியிருந்தாங்க. பட் அந்த அளவுக்குலாம் இங்கே எதுவுமே கிடையாது. பட் நீங்கள் ஒரு மினிமல் ப்ரைஸுக்கு ஏதாவது ஒரு ப்ராடக்ட் எடுக்கணுன்னா இங்கே வந்து பார்க்கலாம். நிறையா ஆக்சசரிஸ் நிறைய இருந்துச்சு. அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். சும்மா ரஃப் யூஸுக்கு ட்ரெஸ் எடுக்கணும் அந்த மாதிரினா வந்து நல்லா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க. ஏன்னா ப்ராடக்ட் வந்து டேமேஜ் அந்த மாதிரி இருக்க வாய்ப்பு ஜாஸ்தியாக இருக்குது. எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் நான் சொன்ன மாதிரி செக் பண்ணிவிட்டு வாங்கிட்டு போய்க்கோங்க. மோஸ்ட்லி நிறைய இது உடஞ்சி போய் அந்த மாதிரி இருக்கும். ஸோ ப்ராடக்ட்ஸை நல்லா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க. இதோட லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போது பழைய பஸ் ஸ்டாண்ட் இருக்குது இருக்குது பார்த்தீங்கன்னா, அது பக்கத்தில் பார்க்கிங் இருக்கும். ஸோ அது பக்கத்தில் அந்த ராஜ் ஹோட்டல் நினைக்கிறேன். அதுக்கு ஆப்போசிட்டில் தான் இதோட லொக்கேஷன் இருக்குது. எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ப்ராடக்ட்ஸ் வந்து ஏகப்பட்ட ப்ராடக்ட்ஸ் இருக்குது. எல்லாமே செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. ஒன் சிக்ஸ்டி ருபீஸ்னால் எல்லாமே ஒன் சிக்ஸ்டி நினச்சிட்டு வந்துடாதீங்க. ஒவ்வொன்றுக்கும் சில இதுக்கெல்லாம் செப்பரேட் ப்ரைஸஸ் வந்து போட்டு வச்சுருக்கிறாங்க. பட் நீங்கள் வந்து கம்மியான ப்ரைஸுக்கு ஏதாவது ஒன்று வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இங்கே வந்து ஜஸ்ட்டு விசிட் பண்ணி பார்த்துக்கலாம். நிறையா இந்த மாதிரி ஆக்சசரிஸ் நிறையா இருந்துச்சு. அது வேணால் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ அந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.